ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி மட்டன் குழம்பு வைப்போம் அப்படி அதுக்கு ஒரு secret மசாலா இருக்குது. அந்த மசாலாவையும் நான் இதில் காட்ட போகிறேன். இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குக்கரில் வந்து செய்ய போகிறோம். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்மளோட மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறோம். பிரியாணி இலை, அப்புறம் சோம்பு, பட்டை, இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் இதுக்கு மெயின் வந்து சின்ன வெங்காயம் தான் நம்ம ஆட் பண்ணணும் இந்த குழம்புக்கு. சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா இடித்து சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு அது நல்லா நம்ம வதங்குற வரையும் வெயிட் பண்ணணும். அதை நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிக்கணும். அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு ஃபே பேஸ்ட் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் வீட்டில் வந்து அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். அது இன்னும் நமக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோன்னா தக்காளி. தக்காளி வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து நம்ம எவ்வளோ வந்து யூஸ் பண்ணுறோமோ அதை விட கம்மியாக வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணால் போதும். ஏன்னா வந்து இது வந்து தக்காளி நம்ம நிறைய ஆட் பண்ணக்கூடாது. இது தக்காளி போட்டு நல்லா நம்ம வந்து ஃபுல்லாக ஒன்று சேர நல்லா ஒன்றாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். மெயினாக வந்து நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து கல்லுப்பு கல்லுப்பு போட்டு நம்ம அதை இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கல்லுப்பு போட்டுக்கிறோம். கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு போட்டதுக்கு அப் இது நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம அடுத்தடுத்து போட குழம்புல கடைசியாக நம்ம உப்பு போடுவோம். அப்பயும் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. அண்ட் இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அது ஃபுல்லாக எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் எல்லாத்துலேயும் படுற மாதிரி ஃபுல்லாக வதக்கிக்கோங்க. அண்ட் இப்போ வந்து நான் இதில் வந்து வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். நம்ம நான் வந்து சக்தி மசாலா வெறும் மிளகாத்தூள் தான் வந்து நான் ஆட் பண்ணுறேன். அது உங்களோட விருப்பம், நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட் வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் கிடையாது, வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். இதையும் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கணும். நல்லா அந்த ஒரு அந்த ஸ்மெல் போ போகிற வரையும் வந்து நல்லா வதங்கணும். ஓகே, நல்லா வதங்கிருச்சு. நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து கழுவி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து மட்டன் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. பட் எவ்வளோ தான் வந்து இதுவாக இருந்தாலும் வந்து நம்மளுக்கு ஒரு விசில் தான் நம்ம இதில் வைக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் டபுள் ப்ராசஸ் மாதிரி ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். இருக்கிற மட்டன் எல்லாத்தையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா வ சேர்த்து பெரட்டிடுங்க.
ஓகே, இப்போ நம்ம நல்லா வதங்கிருச்சு. இப்போ சும்மா இது வந்து நம்ம விசில் இப்போ வந்து நம்ம விசில் வைக்க போகிறதில்ல, சும்மா கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அது நல்லா மட்டனில் இருக்க தண்ணிலாம் நல்லா வந்து அதனால் தண்ணி விடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இதே வந்து இப்போ தொக்கு தான் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன, இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு சொம்பில் வந்து தண்ணி ஊற்றுவேன், அது போதும். நம்ம அது போட்டுட்டு அதுக்கப்புறம் தனியாத்தூளும் மட்டன் மசாலாவும் போட்டு விசில் வச்சுட்டு நம்ம கடைசியாக அதை சேர்த்தோன்னா அது தொக்கு முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் இப்போ நம்ம குழம்பு பண்ண போகிறோம், அதனால இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். நல்லா அந்த ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம இதை விசில் வச்சிட போகிறோம். ஸோ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுருங்க. அண்ட் இப்போ நான் சொன்ன secret மசாலா வந்து இதுதான். அரிசி, சோம்பு, கசகசா, தனியா, சீரகம், உளுத்தம்பருப்பு, மிளகு, அப்புறமா கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும், ஒன்றா பண்ணக்கூடாது. தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு விசில் வந்துருச்சு மட்டனு. ஒரே ஒரு விசில் தான் விடணும். ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்து பார்த்தோன்னா நல்லா கரை நல்லா இதுவாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். இப்போவே இது வந்து நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் மசாலாலாம் போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோன்றதுனால நல்லா ரெண்டு மூணு விசில்லாம் விட்டோன்னா ஒரு மாதிரி தனி ஒரு மாதிரி மட்டன்லாம் வந்து பீஸ் பீஸாக இருக்காது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து இப்போ நம்ம மறுபடியும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தனியாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். தனியாத்தூள் அண்ட் மட்டன் மசாலா, இது ரெண்டு ஆட். மட்டன் மசாலா வந்து நமக்கு இப்போது கடைங்களில் கிடைக்கும் கேட்டால் அந்த மட்டன் மசாலா. இது ரெண்டுத்தையுமே நம்ம போட்டுட்டு இப்போ நல்லா வந்து அது கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணலாம். இந்த மசாலா கொஞ்சம் போட்டது. அண்ட் இது வந்து நம்ம வந்து வறுத்தது, நம்ம வந்து அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா, secret மசாலா. ஸோ இதையும் அண்ட் இன்னொரு மசாலா இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து வெறும் கடாயில் வந்து வெறும் மிளகாத்தூளையும் தனியாத்தூளையும் தூளை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரோஸ்ட் பண்ணி அதை ஒரு சேர மிக்சியில் அரைச்சிக்கணும். இது அந்த பவுடர். ஸோ இப்போ இந்த பவுடரையும் அண்ட் நம்மளோட secret மசாலா, இது ரெண்டுத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அந்த கொதிக்கிற அந்த குழம்புல வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ரெண்டு மசாலாவையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஃபுல்லாக உங்களுக்கு தேவையானது இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சு கூட யூஸ் பண்ணலாம். அந்த secret மசாலாவை ஆட் பண்ணி கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொதிக்க வச்சா மட்டும் போதும். அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரையும் கொதிக்க வச்சுட்டு உப்பு பார்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. That's all. Thank you.